அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கும் சித்திரை நட்சத்திரம் துலா ராசிக்கு எப்படி பொருத்தம் அமைங்கிறத பார்ப்போம். எந்த திதியில் திருமணம் செய்யக்கூடாது, எந்த ராசியில் இவங்களுக்கு திதி சூன்யமாக அமையுங்கிறத பார்ப்போம். எப்பேற்பட்ட லக்னம் அமைதான் நல்லாயிருக்கும் பார்க்கணும்னு நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி. அதுக்குண்டான பேரெழுத்து சோ சே சோ லா லிங்கிறது இந்த பெண்ணுடைய நட்சத்திரமாக பேரெழுத்து அமையும். ஆணுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் துலா ராசிக்கு பே ஓ ரா ரிங்கிறது அமையும். இப்பேற்பட்டவரும் கன்னியா ராசியாகவே அமையும். இப்போ இவர்களுக்கு திருமண பொருத்தம் எப்படிங்கிறத பார்ப்போம். எந்த வகையான பொருத்தம் அமைகிறதுங்கிறத பார்ப்போம். தின பொருத்தம் நன்றாக உள்ளது. கண பொருத்தம் அமையவில்லை. மகேந்திர பொருத்தம் அமையவில்லை இவர்களுக்கு. அதாவது ராட்சச கணமும் தேவகணங்கிறதுனால கணப்பொருத்தம் அமையவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது. வேதை பொருத்தம் அப்படி சொல்லக்கூடியது யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் ஆண் குதிரைக்கும் ஆண் புள்ளிக்கும் பகை கிடையாது. அதனால் பகை இல்லாதனால யோனம் யோனி செட்டாகும். ராசி பொருத்தம் துலா ராசிக்கு உண்டு. ராசி அதிபதி பொருத்தம் உண்டு. வசிய பொருத்தம் இல்லை. நாடி பொருத்தம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான மாங்கல்ய பொருத்தம் உண்டு. வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே இந்த பொருத்தம் அடிப்படையில் பார்க்கும்போது மொத்தம் பதினோரு பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் நன்றாக உள்ளது. இதே சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசி நம்ம பார்க்கும்போது ஐந்து பொருத்தமே அமைந்தது. ஆகவே இரண்டு பட்ட நட்சத்திரம் வரும்போது ராசியும் அந்த யோகத்தை கூர்ந்து கவனிக்க வேணும். ஆகவே நண்பர்களே, இந்த திருமண பொருத்தம் மறுபடியும் பார்ப்போம். சிறி தீர்க்கம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் உண்டு. ராசி பொருத்தம் உண்டு. ராசியாதிபதி பொருத்தம் உண்டு. ரஜ்ஜு பொருத்தம் உண்டு. நாடி பொருத்தம் உண்டு. வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே மொத்தம் பதினோரு பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் நன்றாக இருக்குது. திருமணம் நிச்சயமாக தாராளமாக நடத்தலாம். சம சப்தம ராசி அப்படி சொல்லுவோம். சம சப்தம ராசி. அதனால் அந்த சம சப்தம ராசிக்கு தாராளமாக திருமணம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு ராசி ஆதிபதியும் நட்பு. ஆகவே இதுவும் திருமணம் செய்யலாம். அதே மாதிரி லக்னம் ஒன்றாவது லக்னம், ஐந்தாவது லக்னம், மூன்றாவது லக்னம், ஏழு ஒம்பது பதினொன்றாவது லக்னம் அமைகிறது உத்தமம். ரெண்டாவது லக்னம் நாலு ஆறாவது லக்னம், எட்டாவது லக்னம், பன்னிரெண்டாவது லக்னம் தவிர்க்கிறது சிறப்பு. அதெல்லாம் சற்று மந்தமான அமைப்பாகவே இருக்கும். இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து முடிவு பண்ணணும். அதே மாதிரி மேசராசிக்கு திதி சூன்யமாக இருக்கும். அந்த திதி சூன்யத்தை தவிர்க்க வேணும். சஷ்டி திதியில் திருமணம், சுபகாரியம் இந்த போன்ற நடத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த துளாராசிக்கு துளாராசிக்காரர்களுக்கு பிரதமை திதி, துவாதசி திதி, இந்த இரு திதியில் இவர்கள் சுப காரியம் நடத்தி கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி அமையும் போது இவங்களுக்கு திருமண முகூர்த்தம் நடத்தக்கூடாது. துளாராசிக்காரர்கள் திதி விஷசூன்யமாக இருக்கும். திதி சூன்யம் சொல்லுவோம், அதான் விஷசூன்யம். அதனால் அந்த கால அதாவது இந்த ஜாதகம் கரெக்டாக உங்கள் லக்னம், ராசி, ஜாதக பொருத்தம் எல்லாம் அமைந்து இந்த துலா ராசிக்கும் சித்திரை நட்சத்திரம் நீங்கள் முடிவு செய்தீங்கன்னா முக்கியமான கடைபிடிக்க வேண்டியது சஷ்டி திதி, இந்த பெண்ணுடையதும் ஆணுடையது பிரதமை திதி, துவாதசி திதியில் திருமணம் இருக்கக்கூடாது, முகூர்த்த காலம் இருக்கக்கூடாது. ஆனால் பிரதமையிலே இருக்காது, முகூர்த்தம் கொடுக்க மாட்டாங்க. துவாதசி திதியிலும் நிறைய முகூர்த்தம் உண்டு, சஷ்டி திதியில முகூர்த்தம் உண்டு. இரு நட்சத்திரம், இரு ராசி, இரு தவிக்க வேணும். நன்றாக ஆராய்ந்து முடிவு செய்யணும். ஏன்னா துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம் நிறைய முகூர்த்தம் இருக்கும். அதே மாதிரி மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் முகூர்த்தம் இருக்கும். இருந்தாலும் அதை பார்த்து திருமணம் முடிவு செய்ய வேண்டும் சொல்லி. அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டமமும் இருக்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இல்லாத காலமாக பார்த்து முடிவு செய்து கொள்ளணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா.